ஆண்டவராய் இயேசுவின் பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆறாவது நாளின் ராத்திரி வேளையில் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரகசியங்களை அவரை அறிகிற அறிவாகிய ஒளியை வெளிச்சத்தை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் அடியேனுக்கு ஒரு மகாபெரிய பாக்கியத்தை கொடுத்ததற்காய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். முதல் நாளிலே ஒரே தேவன் என்கிற தலைப்பிலே ஒரே தேவன், பழைய ஏற்பாட்டின் ஒரே தேவன் தான் புதிய ஏற்பாட்டின் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்று வேதத்தின் தெளிவான ஆதாரங்களோடு, தெளிவான வார்த்தைகளோடு, நேரடி வார்த்தைகளோடு நாம் தியானித்தோம். இரண்டாவது நாளிலே தேவன் இரு தன்மை உள்ளவர் என்கிற தலைப்பிலே ஏராளம் வசனங்களை கொண்டு வார்த்தைகளை கொண்டு தெளிவாய் தியானித்தோம். சாயலும் ரூபமுமானவர், ஆவியும் வார்த்தையுமானவர், பிதாவும் குமாரனுமானவர், தேவனும் இரட்சகருமானவர், தேவனும் மீட்பருமானவர், பிதாவும் மீட்பருமானவர், தேவனும் ராஜாவுமானவர், அரூபியும் சொரூபியுமானவர், தேவனும் கிறிஸ்துவுமானவர். ஹல்லேலூயா. தேவனும் மனிதனுமானவர். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். அனுப்பினவரும் அனுப்பப்பட்டவருமானவர். ஹல்லேலூயா. பிதாவும் குமாரனுமானவர், தா தகப்பனும் தாயுமானவர் என்கிற தன்மையிலே இரு தன்மை உள்ள தேவன் என்றும், ஏன் அந்த இரு தன்மையை அவர் எடுத்துக்கொள்ளுகிறார் என்கிறதான காரணத்தையும் நாம் தியானித்தோம். ஒன்று அரூபியாக ஆவியாக இருக்கிறார், அதே தேவன் சொரூபியாக காணக்கூடிய ரூபமுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சேரக்கூடாத ஒளியில் அவர் இருக்கும்போது மகிமையின் கர்த்தராக மகிமையின் பிதாவாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே மகிமையை விட்டுவிட்டு பக்தன்மாரிடத்திலே வந்தபோது தூதனானவராக கிறிஸ்துவாக ஒரு குமாரனாக வந்தார். ஹல்லேலூயா. அதையும் விட்டு பாவிகளை ரட்சிக்க வந்தபோது அவர் மனிதனாக வந்தார். ஹல்லேலூயா. கர்த்தரானவர் கிறிஸ்துவானவர் இயேசுவானவராய் மாறி நம் நடுவிலே கன்னியின் மைந்தனாய், மனித குமாரனாய், ஆபிரகாமின் குமாரனாய், தாவீதின் குமாரனாய், தேவகுமாரனாய், மனித குமாரனாய் அவர் வந்தார். ஹல்லேலூயா. இந்த நான்கு குமாரத்துவம் சொல்லியிருப்பதும் நான்கு விதமான ஊழியத்தின் மூலமாக நம்மை உலகத்தை ஜெயிக்க வைப்பதற்கு அவர் செய்து நிறைவேற்றின ஊழியத்தை அந்த நான்கு குமாரத்துவம் வெளிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. சாயலும் ரூபமுமான தேவனாய் அவர் வெளிப்பட்டார் என்று இரண்டாம் நாள் சிந்தித்தோம். மூன்றாம் நாளிலே ஹல்லேலூயா ஒரு சகோதரன் கேட்டிருந்த கேள்வி ஆதாரமாக வைத்து, நானும் அன்றைய தினம் வரப்போகிற மேசியா, பிராமிஸ்டு மெசையா என்கிற தலைப்பிலே, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியா என்கிற தலைப்பிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேச இருக்கும் போது ஒரு சகோதரன் கேட்டிருந்த கேள்வியை வைத்து நான் உங்களோடு மேசியாவை குறித்து பகிர்ந்து கொண்டேன். ஏன் அவர் ஹல்லேலூயா மனிதனாக வெளிப்பட வேண்டும்? பாவத்தினால் பிசாசு மனிதனை ரெண்டு பிரமாணங்களினாலே அடிமைப்படுத்தி விட்டான். ஒன்று பாவ பிரமாணம், இன்னொன்று மரண பிரமாணம். பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தினால் கட்டப்பட்ட மனிதன் விடுதலை பெற முடியாமல் நிர்பந்தமான மனுஷன் நான் இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார் என்று கதறும் போது ஹல்லேலூயா, அந்த கதறலுக்கு, பெருமூச்சுகளுக்கு, கண்ணீருக்கு, கூக்குரலுக்கு பதிலளிக்கிற மேசியாவாக ஹல்லேலூயா பாவம் மரணம் என்கிற ரெண்டு பிரமாணங்கள் இருந்து நம்மை விடுதலை ஆக்கி அதை உடைத்தறிந்து நமக்கு விடுதலை சம்பாதிக்க ஹல்லேலூயா அவர் மேசியாவாக வந்தார் என்கிறதான செய்தியை நாம் தியானித்தோம். ஹல்லேலூயா. நாலாவது நாளிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அவர் மனிதனாக வேண்டும்? மனிதன் ஆவதற்கு காரணமான எட்டு முக்கியமான ரகசியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. முதலாவது, பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை உலகம் அறிந்து கொண்டு அவரை அந்த நாமத்திலே தேட வேண்டும், அந்த நாமத்திலே நோக்கி கூப்பிட வேண்டும், அந்த நாமத்திலே அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், அந்த நாமத்திலே அவரை உலகத்திலே பிரசித்தப்படுத்த வேண்டும், அந்த நாமத்திலே அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பிதாவானவர் தம்முடைய நாமத்தை உலகத்தில் வெளிப்படுத்துவதற்காக ஒரு ஆலயத்தை, ஒரு மனித சரீரத்தை எடுத்துக்கொண்டார். அந்த ஆலயம்தான் ஆட்டுக்குட்டியானவர். ஆட்டுக்குட்டியானவரில் விளங்கின பிதாவின் நாமம் இயேசு என்கிற நாமம் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். ஹல்லேலூயா. அவர் பெரியவராக இருப்பார். ஏன் பெரியவராக இருக்க வேண்டும்? அண்ட சராசரத்தையும் படைத்த தேவாதி தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை உலகத்துக்கு ஒரு மனித சரீரம் மூலம் வெளிப்படுத்துவதற்காக அவர் பெரியவராக உலகத்தில் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. உலகத்தில் எந்த மனுஷனும் வெளிப்பட்ட பிறந்த பிறப்புக்கும் மாறான நிலைமையில் ஹல்லேலூயா புருஷ சித்தப்படி மாம்ச சித்தப்படி ஹல்லேலூயா புருஷ வித்தில் பிறவாமல் பரிசுத்த ஆவியினால் பிறந்த ஒரே ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உண்டானால் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் மூலம் நடந்த அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், வல்லமைகள், மகிமை இந்த உலகத்தில் யாரும் நடப்பிப்பதில்லை, இனி நடப்பிக்க போகிறதும் இல்லை. ஹல்லேலூயா. அவர் பெரியவராயிருந்தார். பள்ளி படிப்பே அவர் இல்லாதவர், அவர் கல்லாதவராயிருந்தாலும் இவ்வளவு ஞானமுள்ளவராயிருக்கிறார் என்று வேதபாரகரும் பரிசேயரும் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒருவரை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும், பிதாவுடைய நாமத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு காக பழைய ஏற்பாட்டிலே நிழலாய் ஆலயம், புதிய ஏற்பாட்டிலே ஆலயமான இயேசு கிறிஸ்து. அவரில் வழங்கிய இயேசு என்கிற நாமம் பிதாவின் நாமம். ஹல்லேலூயா. அந்த நாமத்திலே தான், இயேசுவின் நாமத்திலே தான் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்க வேண்டும் என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பது பத்து வசனத்தை வாசிக்கும் போது நாம் இங்கே பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முழங்கால் யாவும் முடங்க வேண்டிய நாமம் இயேசு என்கிற நாமம். ஹல்லேலூயா. எவ்வளவோ ஆழமான காரியங்களை பேச வேண்டும். ஹல்லேலூயா. நாங்கள் மூன்று மாதமாய் மூன்று மாதமாய் மூன்று மாதத்திலே மூன்று வாரங்கள், மூவாறு பதினெட்டு நாள், பதினெட்டு நாளிலே ஒரு நாளைக்கு மூன்று மணிக்கூர் வைத்து பேசின போது ஹல்லேலூயா, ஆலயத்தின் அவுட்வர்டு ஸ்ட்ரக்சரை பற்றி மட்டும்தான் பேசணும். ஹல்லேலூயா. அதையும் உங்களிடத்துல ஒன்றரை மணிக்கூர்ல பேசுறதுனால் எல்லாவற்றையும் பேச முடியாது. தேவனை குறித்த அவருடைய மகத்துவங்களை ஆழமாய் பேசினால் இந்த உலகமே அதை கொள்ளாத விதத்தில் இருக்கும். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன், வானத்தை பூமியை நிரப்பிக் கொண்டிருக்கிற தேவன். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆகவே நாலாவது நாளிலே தேவன் மனிதனாய் வெளிப்படுவதற்குரிய எட்டு பாயிண்ட்ஸை உங்களுக்கு முன்பாக பரிசுத்த வேதத்திலிருந்து சுட்டிக்காட்டினேன். ஹல்லேலூயா. அவர் மனிதனாய் வெளிப்படாமல் இருந்தால் அனாதி தீர்மானம் நிறைவேறாது. தேவன் மனிதனோடு இருக்க முடியாது. தேவனுக்கும் மனிதனுக்கும் பெரிய பிளப்பு. இந்த பெரிய பிளப்பு மாறி தேவனும் மனிதனும் அப்பாவும் பிள்ளையும் ஒன்னாய் இருக்க வேண்டும். இருவர் உலகம், பரலோகம் பூலோகம் ஒன்னாய் சேருகிற உலகம். அப்படி ஒன்று நடக்க வேண்டும் என்றால் தேவன் மனிதனாய் வெளிப்பட்டு அந்த மனித சரீரத்தில் அவர் உலகத்தை ஜெயித்து மனுஷரோடு தேவ பிள்ளைகளோடு இருப்பதற்காக, நித்தியமாய் தெய்வ பிள்ளைகளோடு இருப்பதற்காக, நம்மோடு ஒன்றாய் இருப்பதற்காக, நாம் அவரை போலவும் அவர் நம்மை போலவும் இருப்பதற்காக, அப்பாவும் பிள்ளைகளும் ஒன்றாய் இருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் ஒரு மனித சரீரத்தை இந்த உலகத்தில் தேவன் எடுத்துக்கொண்டார் என்கிற காரியத்தை நாலாம் நாளிலே சிந்தித்தோம். ஐந்தாம் நாளிலே நேற்றைய தினத்திலே ஹல்லேலூயா, ஆவி ஆத்துமா சரீரமுடைய ஒரே தேவன் யாரை தொழுது கொள்ள வேண்டும்? ஒரே ஒரு தேவனை தான் தொழுது கொள்ள வேண்டும். நான் நம்முடைய பெந்தேகோஸ்தே சகோதரர்கள், ஊழியக்காரர்கள், நம்ம சகோதரங்கள் தான்.
கேரளாவிலே பல இடத்துல பிரசங்கிக்கிறதை நான் கேட்டிருக்கிறேன். பெரிய ஊழியக்காரர்கள் வந்து பிரசங்கிக்கிறதை கேட்டிருக்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே ஒரே தேவன், நமக்கு கொஞ்சம் வித்தியாசம் என்று சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அது என்ன, எபிரேயர்கள் நிருபம் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மாறாதவர். புதிய ஏற்பாட்டில் கொஞ்சம் மாறி இருக்கவில்லை. அல்லேலூயா. கொஞ்சம் வித்தியாசம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு ஒருவர் தான் உண்டு, நமக்கு மூணு பேர் உண்டு. மூணு பேர் ஒன்னா இருக்கிறார்கள் என்கிறதை கேள்விப்பட்டேன். அல்லேலூயா. கேட்டிருக்கிறேன், காதால நேரம் கண்டு பிரசங்கிக்கிற கேட்டிருக்கிறேன். ஆனால் வேதத்தை ஆழமாய் ஆராய்ந்து பார்க்கும்போது வெளிப்பாடு இல்லாததினால்தான், சரியான வெளிப்பாடு இல்லாததினால் தான் அவர்கள் மூன்று பேர் உண்டு, சமநிலைமையில் உள்ள மூவர் உண்டு, மூவர் ஒன்னாயிருக்கிறார்கள் என்று பிரசங்கிக்கிறார்கள் என்பதை திட்டவட்டமாய் அறிந்து கொண்டேன். கடந்த வருடத்திலே இதே மேடையிலே எல்லா ஊழியக்காரர்களுக்கும் சவால் விட்டு பேசணும். அவர்கள் வைத்திருக்கிற திருத்துவ கொள்கை என்கிற புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு ஒரு ஊழியக்காரன் உண்டானால் சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வாருங்கள் என்று கேட்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரன் வந்தார். நீங்கள் தவறாய் போதித்து மக்களை கெடுக்கிறீர்கள் வந்தார். வந்து பேசு பிரதர், பயல்ல பேசுங்கள் என்று சொன்னோம். அந்த சகோதரன் அப்படியே போய்விட்டார், உட்காரவில்லை, போய்விட்டார். பிறகு ஒரு மூன்று மாதங்கள் கழித்து ரோட்டில் நான் பைக்கில் போய் மத்தியாஸ் ரோட்டில் நிற்கும் போது பைக்கில் போனவர் திரும்ப வந்து என்னிடத்துல நீங்கள் மத்தியாஸ் ரோட்டில் செய்து கொடுத்தவர்கள் அல்லவா என்று சொன்னார். ஆமா பிரதர், என்னன்னு கேட்டேன். அன்னைக்கு ராத்திரி உங்கள்கிட்ட வந்து ஏற்று பேசிட்டு போன பிறகு எனக்கு உறக்கமே வரல, உறக்கமே வரல. மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்கிறது அன்று முதல் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு தான் உங்களை பார்க்க முடிந்தது என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழுப்புதலுக்காக எல்லா சபைகளும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சத்தியத்தை விட்டு வேறொரு வழியிலே எழுப்புதல் வரவே வராது. இயேசுவின் நாமத்திலே தான் எழுப்புதல் வர வேண்டும். சத்தியத்திலே தான் எழுப்புதல் வர வேண்டும். அப்போஸ்தல உபதேசப்படிதான் எழுப்புதல் வர வேண்டும். வேறொரு வழியிலே எழுப்புதல் வரவே வராது. நான் ஒரு காரியத்தை திட்டமாய் சொல்லுகிறேன். எந்த காலத்திலெல்லாம் உலகத்திலே சுவிசேஷத்தினால் எழுப்புதல் உண்டானதோ, எழுப்புதல் உண்டான நாட்களில் எல்லாம் அன்றைக்கு இருந்த சபைகள் எழுப்புதலை கொண்டு வந்த தேவனுடைய மனிதர்களை பிசாசு பிடித்தவர்கள், பொல்லாத ஆவி பிடித்தவர்கள் என்று சொல்லி சபைகளிலே ஏற்றவில்லை, ஸ்தாபனங்களிலே ஏற்றவில்லை. எந்த சபை ஸ்தாபனத்துக்குள்ளிருந்தும் எழுப்புதல் உண்டான சரித்திரம் இன்று வரை இல்லை.
சபைகள், ஸ்தாபனங்கள் துர்பதேசக்காரர்கள் என்று யாரை குறித்து பேசினார்களோ, யாரை வெளியே துரத்தினார்களோ அவர்கள் நடுவிலே தான் எழுப்புதல் உண்டானது என்பதுதான் சரித்திரம். அதுதான் திரும்ப நடக்க போகிறது. அதேதான் திரும்ப நடக்க போகிறது. யூதர்கள் மேசியா வருகிறார், ராஜா வருகிறார், ராஜ்யத்தை தரப்போகிறார் என்றெல்லாம் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள். மேசியாவுடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மேசியா வந்த போதோ மேசியாவை புறம்பே தள்ளினார்கள். அவரை புறம்பே தள்ளினார்கள். பிசாசு பிடித்தவன் என்று சொன்னார்கள். அவர் செய்த மகாபெரிய அதிசயங்களை பார்த்தும் அவரை யார் என்று உணர சிந்திக்க அவர்களுக்கு முடியாமல் அவருடைய இருதயம் கடினப்பட்டிருந்ததினால் இயேசு கிறிஸ்து விரோதமாய் பேசி பெயெல்செபூலின் ஆவியினால் பிசாசுகளை துரத்துகிறான் என்று சொன்னார்கள். அல்லேலூயா. ஆயக்காரர்களோடும் வேசிகளோடு உட்காருகிறவன் என்று சொன்னார்கள். இன்னும் என்னெல்லாமோ சொன்னார்கள். போஜன பிரியனும் மதுபான பிரியன் என்று சொல்லி அவரை அவமானப்படுத்தினார்கள். வேசிக்கு மகனாய் பிறந்தவன் என்று சொன்னார்கள். எப்படியெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியுமோ செய்தார்கள். கடைசியாக சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். மேசியா வருகிறார் வருகிறார் என்று பேசிக்கொண்டு தங்களுக்காக வந்த மேசியாவை கொலை செய்தார்கள். அதுபோல எழுப்புதலுக்காக ஜபித்து ஜபித்து எழுப்புதலை கர்த்தர் அனுப்பும் போது எழுப்புதல் வாதிகளாய் யார் நிற்பார்களோ அவர்களை அந்திக்கிறிஸ்து என்று இன்றைக்கு இருக்கிற சபைகள் சொல்லும். கர்த்தருடைய ஊழியக்காரனாய் ஆணித்தரமாய் இதை சொல்லுகிறேன். அந்த நிலைமை இந்த சபைகளுக்கு வரக்கூடாது என்று அவர்களுக்கு உணர்வு உண்டாகும்படி இதை எச்சரிக்கிறேன். கர்த்தர் சொல்லாமல் ஒன்றும் சொல்லவில்லை. Praise the Lord. Hallelujah. ஞானம் உள்ள எவனுக்கும் சொல்லப்படுகிறவைகள் சத்தியம் என்று தெளிவாய் புரியும். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே நேற்றைய தினத்திலே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை போல ஆவி ஆத்துமா சரீரமுடைய ஒரு தேவன் யாரை சேவிக்க வேண்டும் என்கிற காரியத்தை கடந்த நாளிலே சிந்தித்தோம். உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அந்த ஒருவர் சாயலும் ரூபமும் உடையவர். பிள்ளைகள் சாயலும் ரூபம் மட்டுமல்ல, ஆவி ஆத்துமா சரீரம் மூன்று தன்மையுடையவர்களாய் பிள்ளைகள் இருந்தபடியால் பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்கிறது போல அவரும் மாம்சத்தை இரத்தத்தை உடையவராய் மாறி ஒரு மனித ஆலயத்தை எடுத்து அவர் தேவன் வந்தார். அவரும் ஆவி ஆத்மா சரீரமுடைய ஒரே தேவனாய் ஜெயமெடுத்திருக்கிறார். அந்த ஊழியம் நிறைவேறும் வரைக்கும், சந்ததியை குறித்த ஊழியம் நிறைவேறும் வரைக்கும் அவருடைய குமாரத்துவம் வேலை செய்கிறது. அன்றைக்கு மரித்தவர் போய்விட்டார். அவருடைய ரத்தம் இன்றைக்கும் பரிந்து பேசுகிறது. இன்றைக்கு வேறு ஆளாட்டிருந்தவர் பரிந்து பேசவில்லை. அவருடைய மாசற்ற ரத்தம் இன்றைக்கு நமக்காய் பரிந்து பேசுகிறது. ஹல்லேலூயா. ஆவியானவராய் இன்று நம்முடைய உள்ளத்திலே வந்து ஒவ்வொருக்குள்ளும் கிறிஸ்துவானவராய் வந்து வாசம் பண்ணுகிறார். அதனால லட்சக்கணக்கான கிறிஸ்துக்கள் அல்ல, ஒரே கிறிஸ்துவானவர் ஆவியானவராய் நம் ஒவ்வொருக்குள்ளும் அவர் கிறிஸ்துவாய் வந்து நம்மை உயிர்ப்பிக்கிறார், நம்மை போதிக்கிறார், நம்மை நடத்துகிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார், நம்மை பூரணப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய சர்வ வல்லமை மனித ஞானத்துக்குள்ளே கட்டுப்படுத்திக் கொண்டு, ஹல்லேலூயா, மனித மாம் மனித போதனைகளாலே பாரம்பரியங்களாலே சத்தியத்தை அவமாக்கிக் கொண்டிருக்கிற நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் இயேசு உடைய வருகை சமீபமாகிறது. ஆனால் விசுவாசம் குன்றி போய்க்கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு மகிமைப்படுவாராக. இன்றைய தினத்திலே நேற்றைக்கு ஒரே ஒருவரை சேவிக்க வேண்டும். தானியேல் ஏழு ஒன்பதிலே வாசிக்கும் போது, ஒன்பதை பத்தை வாசிக்கும் போது, நீண்ட ஆயுசு உள்ளவர் ஒரு இருக்கிறார். அவர் அக்கினிமயமானவராய் இருக்கிறார். அவருடைய சிங்காசனம் அக்கினிமயமாயிருக்கிறது. அவருடைய சிங்காசனத்திலிருந்து அக்கினி நதி ஒழுகிறது. பதினாயிரம் பதினாயிரம் பேர் அவரை சேவிக்கிறார்கள். நான் அடுத்த செய்தி முடிக்க முடியாமல் போய்விடும். ஆகையினால் தொட்டு விட்டு விட்டு செய்திக்குள்ளே போகிறேன். பதிமூணு பதினாலு வசனத்தை வாசிக்கும் போது தானியேல் ஏழு முதல்ல ஒன்பதும் பத்தும் நீண்ட ஆயுசுள்ளவர் என்றால் தேவனை, ஒரிஜினல் தேவனை காட்டுகிறது, கர்த்தரை காட்டுகிறது. பதிமூணாம் வசனத்திலே நான் பார்த்துக் கொண்டிருக்கையில் ராத்தரிசனங்களிலே மனுஷகுமாரனுக்கு சாயலுக்கு ஒப்பான ஒருவர் வானத்தின் மேல் வந்தார். அவர் நீண்ட ஆயுசு உள்ளவருடைய இடம் மட்டும் வந்தார். நல்லா கவனிச்சிடுங்க. ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கும்போது, ஒன்பதும் பத்தும் வசனத்தை பார்க்கும்போது நீண்ட ஆயுசு உள்ளவரைத்தான் எல்லாரும் தொழுகிறார்கள். ஹல்லேலூயா. வேண்டுமென்றால் அந்த வசனத்தை வேகமாக எடுத்து வாசியுங்கள்.
நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது.
நான் பார்த்துக் கொண்டிருக்கையில்
நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார்.
வீற்றிருந்தார்.
அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையாகவும் பஞ்சை போல துப்புரவாகவும் இருந்தது.
இருந்தது.
அவருடைய சிங்காசனம் அக்னி ஜுவாலையும்
அவருடைய சிங்காசனம் ஜுவாலையும்
அதன் சக்கரங்கள் எரிகிற நெருப்புமாயிருந்தது.
எரிகிற நெருப்புமாயிருந்தது.
அக்கினி நதி அவர் சந்நிதியில் இருந்து புறப்பட்டு ஓடினது.
அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து ஒழுகிற்று.
ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள்.
ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள்.
கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள்.
கோடா கோடி பேர் அவருக்கு முன்னே நின்றார்கள். ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். நீண்ட ஆயுசுள்ளவரை சேவித்தார்கள். ஆனால் பதிமூன்று பதினாலு வசனத்தை வாசியுங்கள். யாரை சேவிக்க வேண்டும் என்று கட்டளை பிறக்கிறதை பாருங்கள். ஏன் அது பிறந்தது? இன்றைக்கு கிறிஸ்தவ சமூகம் ஆவியை பெற்றோம் என்று சொல்லுகிறவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். Praise the Lord. பதிமூன்றாம் வசனத்தை பதினாலாம் வசனத்தை வாசியுங்கள்.
தரிசனங்களிலே நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
பார்த்துக் கொண்டிருக்கையில்
இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார்.
வானத்து மேகங்களுடனே வந்தார்.
அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து
நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து
அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார்.
சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார்.
சகல ஜனங்களும் ஜாதியாரும்
அடுத்தது சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். ஆவியான தேவனுடைய கர்த்தருடைய ஆலயம்தான் இந்த ஆட்டுக்குட்டியானவர் இயேசு என்று நேற்றைக்கு நாம் தெளிவா அந்த முந்தின நாட்களை தெளிவாய் பார்த்து விட்டோம். Praise the Lord. Praise the Lord. அப்படியானால் இந்த தெய்வீகம் மனுஷிகம் ஒன்று சேர வேண்டும். இந்த மனுஷகுமாரனாகிய ஆட்டுக்குட்டியானவரை ஆலயம், இந்த ஆலயத்துக்குள்ளே தெய்வத்துவம் ஒன்னாய் சேர வேண்டும். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு அதை சொல்லுகிறது. அதிலே நான் தேவாலயத்தை காணவில்லை.
தேவனும் ஆட்டுக்குட்டியானவருமே
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே ஆலயம்.
ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம்.
கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தேவன் வாசமாயிருப்பதில்லை. தேவனுக்கு ஒரு ஆலயம் உண்டு. அந்த ஆலயம்தான் ஆட்டுக்குட்டியானவர். அந்த ஆட்டுக்குட்டியானவர் கன்னிமரியாளின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியினால் உருவாகின மனித சரீரம். இந்த மனித சரீரமாகிய ஆலயம் கர்த்தருடைய ஆலயம், கர்த்தருடைய வீடு. சங்கீதம் பதினொன்று நாலு சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். எதற்காக இந்த மனித ஆலயம்? பிள்ளைகளாகிய நம்மோடு கூட இருப்பதற்காக, நித்தியமாய் நம்மோடு இருப்பதற்காக. இப்ப நீண்ட ஆயுசுள்ளவரும் இந்த மனித குமார் மீது ஒன்றாய் இணைகிறது, ஒன்றாய் சேருகிறது. அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, வாசியுங்கள்.
சகல ஜனங்களும் ஜாதியாரும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி
சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி.
அவருக்கு கர்த்தத்துவம்
யாரை சேவிக்கும்படி? மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவர் வந்தாரே, அவரையே சேவிக்கும்படி.
அவருக்கு கர்த்தத்துவம் மகிமையும் ராஜரீகம் கொடுக்கப்பட்டது.
அவருக்கு கர்த்தத்துவமும் அவருக்கு மகிமையும் அவருக்கு ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது.
அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கும்.
அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜரீகம் அழியாததுமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீண்ட ஆயுசுள்ளவரை சேவித்தவர்கள் இப்ப இந்த மனுஷகுமாரனை சேவிக்கிறார்கள்.
சேவிக்கும்படி அவருக்கு எல்லாருக்கும் கட்டளை கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்க வேண்டும். எல்லாரும் அவரே சேவிக்க வேண்டும். ஆமென். நேற்று தினம் நாம் அதை தெளிவாய் சிந்தித்தோம். ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரே ஆவி, ஆத்மா, சரீரமுடைய மனித சரீரமுடைய ஆவி சேரக்கூடாத ஒளி ஆத்மா. நமக்கு ஆத்மா யாரு? உள்ளான மனுஷன் கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஆவியான தேவனுடைய தரிசனமே யாரு? கிறிஸ்து. ஆவியான தேவன் சேரக்கூடாத ஒளி. அந்த சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் கிறிஸ்து. அவர் ஒரிஜினல் குளோரியில கர்த்தராக இருக்கிறார். பக்தன்மார் பார்க்கத்தக்க நிலைமையிலே பழைய ஏற்பாட்டிலே தூதனானவராக வந்தார். பாவத்தை சுமந்து தீர்க்க இயேசுவாய் வந்தார். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகர் உங்களை தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது அவருடைய மூன்று மகிமை. கடந்த நாட்கள் அதை சிந்தித்து விட்டோம். ஆகவே அவர் ஆவி, ஆத்மா, சரீரமுடைய ஒருவராக நம்மை போலானார். Praise the Lord. ஜெயித்து போய்விட்டார். ஆவி, ஆத்மா, சரீரமுடைய மகிமையுடைய நாம் அவர் ஜெயித்தது போல ஜெயிக்க வேண்டும். அவர் ஜெயித்தது போல ஜெயிக்க வேண்டும். அவர் இருக்கிற சிங்காசனத்தில் நாம் அவரோடு உட்கார வேண்டும். அவருக்கு என்ன மகிமை இருக்கிறதோ அதே மகிமையை நாம் அடைய வேண்டும். வேதம் அப்படி சொல்லுகிறது. ரோமர் ஐந்து ரெண்டுல நாம் தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடைவோம்
தேவ மகிமையை அடைவோம். அந்த தேவ மகிமை என்ன தெரியுமா? சேரக்கூடாத ஒளி. ஹல்லேலூயா. சேரக்கூடாத ஒளி. அந்த சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் தான் கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா. Praise the Lord. வாசியுங்கள் ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனம். அந்த சேரக்கூடாத ஒளியில் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவானவர் வசிக்கிறார்.
அந்த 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 பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
காலங்களில் வெளிப்படுத்துவார்.
அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி.
அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, திருத்துவ சக்கராதிபதி அல்ல. அப்போஸ்தலர்கள் திருத்துவ சக்கராதிபதி என்று சொல்லவில்லை, ஏக சக்கராதிபதி. கடந்த வருடத்திலே அந்த புஸ்தகத்தை வைத்து, பைபிள் காலேஜ்களில் படிப்பு வச்சு கொடுக்கிற அந்த புஸ்தகத்தை வைத்து உங்களோடு நான் பேசினேன். அந்த புஸ்தகத்தில் முதல் குறிப்பு அவர்கள் எழுதியிருப்பது, அப்போஸ்தலர்கள் திருத்துவத்தை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று எழுதியிருக்கிறது அவங்க புஸ்தகத்துல. அப்போஸ்தலர்கள் திருத்துவத்தை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றால், இயேசுவோடு கூட இருந்து கற்று, இயேசுவால் அதிகாரப்படுத்தப்பட்டு, இயேசுவால் அனுப்பப்பட்டு, சகலவித அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டு அவர்கள் மூலமாய் பிரசங்கிக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகம சத்தியத்தை மாற்றி பேச இந்த காலத்தில் உள்ள ஊழியக்காரர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அதிகாரம் கொடுத்தது யார்? அப்போஸ்தலர்கள் திருத்துவத்தை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லையாம். இவர்கள் திருத்துவத்தை பேசுகிறாங்களாம். வேதம் சொல்கிறது அவர் ஏக சக்கராதிபதி. ஏகம் என்றால் ஒன்று என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஏக சக்கராதிபதி. ஆனால் இன்றைய சபைகள் சொல்லுகிறது, பைபிள் காலேஜில் கொஞ்சம் அந்த ஆள் இந்த ஆள் யாரெல்லாம வியாக்கியானிச்சதை வச்சு திருத்துவ சக்கராதிபதி திருத்துவமானவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த ஊழியக்காரனோடு பேசும்போது அவங்க சொல்றாங்க, இது இயேசு சொன்னது, இது பேதுரு சொன்னது. பேதுரு கொஞ்சம் கூட்டி குறைச்செல்லாம் சொல்லி இருக்காரு. பேதுரு பவுல் கொஞ்சம் பெருமை பிடிச்ச ஆளு. நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுவர்கள் ஆகுங்கள் என்று பவுல் சொல்லியிருக்காரு. அது பவுலுக்கு கொஞ்சம் அகங்காரம் கூடுதல், அதனால இப்படி எழுதி வச்சிருக்கு. இப்படியாக பிரசங்கிமாரெல்லாம் பிரசங்கிக்கிறது. அதனால அடுத்த மார்க்கத்தார்கள் ஓ இந்த பிரசங்கி மார்க்க வார்த்தையை கேட்டுட்டு இந்த பைபிள் சத்தியம் இல்லைன்னு சொல்றாங்க. கிறிஸ்தவ மார்க்கத்தை தூஷிக்க இந்த பைபிள் சத்தியம் இல்லைன்னு சொல்ல காரணமா இருப்பது இன்றைக்கு பைபிள் காலேஜில் படிச்சுட்டு வந்து இறங்குற சண்டை சரக்க வாங்கி கொண்டு சத்தியத்தை அவமாக்குற ஊழியக்காரர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் வராதிருப்பதாக. அநேக கிறிஸ்தவ ஊழியக்காரர்களுக்கு இப்ப பிசாசு நாங்க துரத்தி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒளிச்சு கூப்பிடுறாங்க பிசாசு துரத்துறதுக்கு. அவங்க முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து உபாசித்த பிறகு பிசா பிசாசு போகல. பிறகு கூப்பிடுறாங்க, போய் பிசாசு மாறுகிறது. சுகான பிறகு வரல. வந்துட்டா ஒருவேளை சில வந்துட்டா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? Praise the Lord. Praise the Lord. ஓப்பனாகத்தான் இருக்கிறோம், ஓப்பனாகத்தான் பேசுகிறோம்.
அவர்கள் எங்களிடத்துல கேட்க வரட்டும் அல்லது எங்களை கூப்பிடட்டும். அல்லேலூயா. சத்தியத்தை பேசுவோம். எது சத்தியம்? சத்தியத்துக்கு நாம் செவி கொடுப்போம். Praise the Lord. முதல் வெளிச்சம் அவர்களுக்குள் வந்தது உண்மை. முதல் வெளிச்சம் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிற எல்லா பெந்தேகோஸ்தே சபைகளுக்கும் வந்தது உண்மை. ஆனால் வெளிச்சத்தில் வெளிச்சம் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தாறு ஒன்பது, வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்கிறோம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. ஆழத்தில் ஆழம், ஆழத்தில் அதிசயங்களை காண்கிறார்கள். ஆழத்தில் ஆழம். சங்கீதம் எண்பத்தி நாலு அஞ்சு ஆறுல ஹல்லேலூயா, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயத்தில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிற மனுஷனும் பாக்கியவான். அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனில் தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். ஒரு பலம் வந்தது உண்மை, ஒரு பலன் வந்திருக்கிறது உண்மை, ஒரு வெளிச்சம் வந்திருக்கிறது உண்மை, ஒரு விடுதலை வந்திருக்கிறது உண்மை. ஆனால் வெளிச்சத்தில் வெளிச்சம் காணும் பார்வை கிடைக்காவிட்டால் மகிமையை சுதந்தரிக்க முடிய முடியாது, உலகத்தை ஜெயிக்க முடியாது. அதற்காகத்தான் கூவி அழைக்கிறோம், வேதனையோடு அழைக்கிறோம். அதனால் தான் பாரத்தோடு சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனில் தேவ சந்நிதியில் வந்து காணப்படுகிறோம். அதே போல ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டுல ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபமாகிறோம். முதலாவது மகிமை, அடுத்த மகிமை மேல் மகிமை. சங்கீதம் எண்பத்தி நாலு கடைசி ரெண்டு வசனம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், அவர் கிருபையும் அருளுவார்.